ॐ वाग्देवे च विद्महे विशाखा नक्षत्रे वृश्चिकराशौ जातस्य सन्तोषी नामधेयस्य।
ஹோமத்தில் ஃபஸ்ட்டு இம்பார்ட்டன்ட் திங் என்னென்னா பூர்வாங்கம், அப்புறமா இது சங்கல்பம். அதாவது இதெல்லாம் ஸ்டெப்ஸு. இது என்ன ஸ்டெப்ஸுன்றதை ஒன்றா நான் சொல்லிட்டு வரேன். இப்போ வந்து நம்ம வந்து பூர்வாங்கம், அப்புறம் வந்து உங்களுக்கு வந்து புண்ணியாவாச்சனம், புண்ணியாவாச்சனத்துக்கு அப்புறம் வந்து சங்கல்பம், சங்கல்பத்துக்கு அப்புறம் தேவதா ஆவாகனம், அப்புறம் பூஜை, இந்த மாதிரி பண்ணுவாங்க. ஃபஸ்ட்டு பூர்வாங்கம் என்றால் என்ன? பூர்வாங்கம் என்றால் இனிஷியல் பியூரிஃபிகேஷன் அர்த்தம். What is the initial purification? First இப்போ தண்ணி ஊற்றி அச்சுதாய நமக, அனந்தாய நமக, கோவிந்தாய நமக, நாராயணாய சுவாஹான்வாங்க. இப்போ கேசவா, மாதவா, கோவிந்தா, விஷ்ணுவே அப்படின்னு பண்ணுவாங்க. அது ஒருத்தர் ஒரு ட்ரெடிஷன் இருக்கு. இப்போ இல்லை சிவ அச்சுதாய நமக, பூதாத்மனே இந்த மாதிரியும் பண்ணலாம். அது is not the main thing. இது எதுக்கு பண்ணுறாங்கன்னா வாயை சுத்தம் பண்ணுறதுக்கு. வாயில் நம்ம நிறையா பொய் பேசியிருப்போம், எனர்ஜி ரொம்ப கம்மியாக இருக்கும். அதுக்கோசரம் இதுதான் first step for doing the any Indian ritual. அதாவது இது பேர் ஆச்சமன்னியம் அப்படின்னு பேர். ஆச்சமன்னியம்னா மவுத்தை பியூரிஃபை பண்ணக்கூடிய ஒரு விஷயம்தான் இதுன்றதை புரிஞ்சுக்கணும். ரெண்டாவது கவச்சம் போட்டுப்பாங்க. கவச்சம்ன்றது வந்து அதாவது 5 சென்சஸை வந்து நெகட்டிவ் எனர்ஜி வரக்கூடாது, நெகட்டிவ் ப்ரொஜெக்ஷன் வரக்கூடாது, நம்ம வந்து சைக்கிக் பாடி ப்ரொடெக்ட் பண்ணணும்னு சொல்லிட்டு எல்லா இதுலேயும் வந்து அங்க வந்தனம்னு சொல்லிட்டு பண்ணுவாங்க. அந்த அங்க வந்தனம் வந்து ஒரு ஒரு ட்ரெடிஷனில் ஒரு ஒரு மாதிரி பண்ணுவாங்க. இப்போ உதாரணத்துக்கு கேசவா, மாதவா அப்படின்னா மவுத்தை ப்ரொடெக்ட் பண்ணாங்க இருக்கும். கேசவா கேசவாய சுவாஹ, மாதவாய சுவாஹ, கோவிந்தாய நமக, கோவிந்தாய நம, இந்த மாதிரி ஒரு ஒரு நாமாவளி ஆஃப் விஷ்ணு. அதாவது ஃபஸ்ட்டு மவுத்து, அப்புறம் இயர்ஸு, அப்புறம் நோஸு, அப்புறம் இயர்ஸு, அப்புறம் பேக் ஹெட்டு, அதுக்கப்புறம் தலை, அப்புறம் வந்து அஷ்டதிக் பந்தனம்னு பண்ணுவாங்க. சில பேர் அந்த நாராயணரோட நாமாவளியை 24 இடத்துல பதிப்பாங்க. இப்போ உதாரணத்துக்கு கேசவா, மாதவா, கோவிந்தா, விஷ்ணுவே, மதுசூதனா, திரிவிக்ரமா, வாமனா, ஸ்ரீதரா, ரிஷிகேசா, பத்மநாபா, தாமோதரா, சங்கர்ஷ்ணா, பிரத்யும்னா, வாசுதேவா, அனிருத்தா, அதோக்ஷயா, நாரசிம்மா, ஹரையே, ஸ்ரீ கிருஷ்ணாய நமக, இந்த மாதிரியும் பண்றவங்க இருக்காங்க.
இது வந்து this is called a psychic protection. It protects the mental body. Annamaya kosha, pranamaya kosha, anandamaya kosha அப்படின்னு கோஷத்தையும் சக்கரத்தையும் ப்ரொடெக்ட் பண்ணுறதுக்கோசரம் தாட் ஃபார்ம்லாம் வராமல் இருக்கிறதுக்கு காரணமாக இதை வந்து பண்ணுவாங்க. இதுதான் செகண்ட் ஸ்டெப், ஆச்சமணியம். அப்புறமா பேசிக் சக்கராவை ஆக்டிவேட் பண்ணுறதுக்கு விநாயகர் பூஜையை சொல்லுவாங்க. அதாவது சுக்லாம் பரதரம் விஷ்ணும் சசிவர்ணம் சதுர்புஜம் பிரசன்ன வதனம் ஜாயே சர்வ விக்னோபசாந்தியே. இந்த ஸ்லோகம் வந்து பேசிக் சக்கராவை ஆக்டிவேட் பண்ணுறதுக்கு வந்து பண்ணுவாங்க. அதே மாதிரி இப்போ பல விஷயங்களை பண்ணுவாங்க. இப்போ உதாரணத்துக்கு பீடம் இருந்தால் சகல பீடாத்மனே நமக, ஆதார சக்தியே நமக, மூல பிரகிருத்தாய நமகன்னு அந்த இடத்த கிளியர் பண்ணுவாங்க. ரெண்டாவது விஷயம் வந்து பவித்திரம் போட்டுப்பாங்க. ஏன்னா அப்போ தான் ஹார்ட் சக்கரா ஆக்டிவேட் ஆகும். இது வந்து ஹார்ட் சக்கராவுக்கான இம்பார்ட்டன்ட் ஃபிங்கர், அது உள்ளே வச்சுப்பாங்க. நிறைய பேர் தர்பப்பாயில் தான் உட்காரணும். இப்போ தர்பப்பாயில் உட்கார்றது இல்லை. ஏன் தர்பப்பாய் வந்து உங்களுக்கு தேவைப்படும்னா கண்டிப்பாக கண்டக்ஷன் ஆஃப் the energy இருக்கும். அதாவது பேசிக் சக்கராலேருந்து பிராண சக்தியை இழுக்கக்கூடியதாக இருப்பதனால் அந்த தர்பப்பாயில் உட்காரும்போது it will not allow the leakage of the energy. So இதை வந்து பண்ணுவாங்க. இதுக்கு அப்புறமா வந்து சில பேர் வந்து அங்குஷ்டாபியாம் நமக, அனாமிகாபியாம் நமக, தர்ஜினிபியாம் நமக, மத்தியமகாபியாம் நமக, கரத்தல கரப்பிரஸ்தபியாம் நம பண்ண. இது எதுக்கு பண்ணுறாங்கன்னா கையை சுத்தம் பண்ணிக்கிறாங்க, அதுக்கோசரம் பண்ணுவாங்க. இதுக்கு அப்புறமா ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட் வந்து ஜென்ரலாக பிரார்த்தனை பண்ணிப்பாங்க. ஜென்ரல் பிரார்த்தனை என்ன? தத்தைவ லக்னம் சுதினம் தத்தைவா தாராபலம் சந்திரபலம் வித்யாபலம் தேகபலம் ஞானபலம் ஓஜஸ் பலம் தத்தைவா லக்ஷ்மி பதேதே வாணி பதேதே பார்வதி பதேதே அங்கரியுகம் ஸ்மராமி. அதாவது the feminine energy of the வேர்ல்டை invoke பண்ணுறது எதுக்குன்னா எனக்கு தேக பலம் கொடு, மைண்டு பலம் கொடு, வித்யா பலம் கொடு அப்படின்ட்டு ஒரு இது பண்ணுவாங்க. அடுத்தது மைண்டை வந்து பியூரிஃபை பண்ணுறதுக்கு பிராணாயாமம் யூஸ் பண்ணுவாங்க. பிராணாயாமம்ன்றது நாடி சுத்தியை யூஸ் பண்ணுவாங்க. நிறையா வாத்தியாருங்க இப்போ பிராணாயாமம் அப்படின்ட்டு பண்ணிடுவாங்க. ஏன்னா அவங்களுக்கு பிராணாயாமத்தோட யூஸே தெரியாது. பிராணாயாமம்னா என்னன்னே தெரியாததுனால அதை ஓகே ஓகே அடுத்தடுத்து பண்ணுங்க அப்படின்னு மூவ் ஆன் ஆயிப்பாங்க. ஸோ இந்த பூர்வாங்கம்ன்றது பியூரிஃபிகேஷன், அதாவது அந்த இடத்த பியூரிஃபை பண்ணுறது, வாயை பியூரிஃபை பண்ணுறது, கையை பியூரிஃபை பண்ணுறது, எனர்ஜி பாடியை பியூரிஃபை பண்ணுறது, மென்டல் இதை வந்து பியூரிஃபை பண்ணுறதுன்றதை டெவலப் பண்ணியிருக்காங்க. அதனால் நீங்கள் கிளியராக என்ன ஞாபகம் வச்சுக்கணும்னா, இந்த பூர்வாங்கம் பண்ணுறதுக்கே ஒரு 10 நிமிஷம் ஆகும். இதை வந்து நிறையா வாத்தியாருங்க பண்ணுவாங்களான்னு தெரியல. இதுக்கான ஷார்ட்கட் மெத்தடெல்லாம் நிறையா இருக்குது. இது பாவம் மக்களுக்கு தெரியாது. இப்போ உதாரணத்துக்கு தூபம் சமர்ப்பயாமி, அதாவது ஆத்ம தூபம் சமர்ப்பயாமி, ஆத்ம தீபம் சமர்ப்பயாமின்னா நீங்கள் தூபம் தீபமே காட்ட வேணாம். இந்த மாதிரி ஷார்ட்கட் பண்ணுற வாத்தியார் தான் பஞ்சகச்சம் ஒழுங்காக கட்டினியா, குடுமி வச்சுண்டியா, பொட்டு வச்சுண்டியா, இந்த மாதிரி வந்து கையில் போட்டுண்டியா, கடுக்கன் போட்டுண்டியா, அதே மாதிரி டீ காபி கொடுத்தேலா, எல்லாரும் சாப்பிட்டீங்களா அப்படின்னு ஒரு ரிச்சுவலை பக்தி இல்லாமல் கூட்டிக்கிட்டே போவாங்க. காரணம் என்னன்னா, அவனுக்கு தெரியும் உனக்கோ ஒரு மந்திரமும் தெரியாது, ஒரு இழவும் தெரியாது, அதனால் நான் சொல்கிறது தான், அதனால் நான் சொல்கிறத கேட்டுக்கோங்க அப்படின்னு. நான் ஒரு இடத்துல கிரகப்பிரவேசத்துக்கு போனேன். அந்த கிரகப்பிரவேசமே 1 ஹவரில் முடிச்சுட்டான். நான் வந்து யோசித்தேன், ஒரு சுத்தம் சொல்கிறதுக்கே 5 நிமிஷம் ஆகும், எப்படி கிரகப்பிரவேசத்தை அஞ்சு இதில் முடிச்சுட்டாங்க அப்படின்ட்டு. அவங்க அதெல்லாம் பற்றி ஒரிடாவே இல்லை. இதுக்கு அப்புறமா சங்கல்பம் எடுப்பாங்க. இந்த எப்படி எடுப்பாங்கன்னா, மமோ உபார்த்த சமஸ்த துரித அக்ஷயத்வாரா. இதோட மீனிங் என்னன்னா, என்னுடைய ஒரு இச்சையினால் நான் சீக்கிரமாக சொல்லும் வார்த்தைகள் வேகமாக சித்தியாகட்டும். இந்த நான் 3 தேவதா, அதாவது இவங்கெல்லாம் வெறும் பரமேஸ்வர பிரீத்தியர்த்தம்னு சொல்லிட்டு பிளாக் ஓர்டெக்ஸை தான் இன்வோக் பண்ணுவாங்க. எங்களுடைய சங்கல்பத்தில் 3 ஓர்டெக்ஸையும் இன்வோக் பண்ணோம். ஆக்கல், அழித்தல், படைத்தலை இன்வோக் பண்ணுவோம். பிரம்மா சரஸ்வதி பிரீத்தியர்த்தம், ரிஷிப அதாவது லக்ஷ்மி நாராயண பிரீத்தியர்த்தம், சிவ பார்வதி பிரீத்தியர்த்தம் அப்படின்னு இன்வோக் பண்ணுவோம். அதை தவிர ரிஷி பரம்பரா பிரீத்தியர்த்தம்னு, ஏன்னா நம்ம ஊருங்களுக்கு ரிஷி தான் இம்பார்ட்டன்ட். ஸோ அதனால் ரிஷி பரம்பரா பிரீத்தியர்த்தம்னு. அதுக்கு அடுத்தது வந்து இங்கே தீர்த்தங்கர் இருக்கிறதுனால சம்பவநாத்த தீர்த்தங்கரையும் இன்வோக் பண்ணுவோம். ஸோ இந்த சங்கல்பமே எங்களது வந்து ரொம்ப ரொம்ப டிஃப்ரெண்ட். நிறையா பேர் எங்கள் சங்கல்பத்தையே காப்பி அடிச்சிருக்காங்க. சங்கல்பத்தை ஃபோட்டோ எடுத்துன்னு போவாங்க, இவ்வளோ டீட்டெயில்டாக சங்கல்பம் இல்லைன்னே சொல்லுவாங்க. எங்களுடைய சங்கல்பம் எப்படி என்றால், கல்யாணத்துக்கு வேற சங்கல்பமாக இருக்கும், குழந்தை பிறப்புக்கு வேற சங்கல்பம் இருக்கும், வப்பனத்துக்கு வேற சங்கல்பமாக இருக்கும், எஜுகேஷனுக்கு வேற சங்கல்பமாகும். இவங்க அப்படியே பண்ண மாட்டாங்க. சேம தைரிய வீரிய விஜய ஆயுள் ஆரோக்கிய ஐஸ்வர்ய நாம் அபிவிருத்தியர்த்தம் சமஸ்த மங்கள அபாவர்த்தம் துரித சாந்தி அர்த்தம், ஞான வைராக்கிய சித்தியர்த்தம், இந்த மாதிரி ஜென்ரலாக பேசுவாங்க. எங்களுக்கு அப்படி பேச வராது. எங்கள் சங்கல்பமே ரொம்ப எலாபரேட்டாக இருக்கும். எங்கள் சங்கல்பத்தில் கோத்திரம் இல்லாட்டி விஷ்ணு கோத்திரம், சிவகோத்திரம் சொல்லுவோம். யோகம் கர்ணத்தோட பேரெல்லாம் சொல்லுவோம். நிறைய வாத்தியாரங்களுக்கு யோகம் கர்ணத்தோட பேர் தெரியாததுனால அப்படியே சுபயோக சுபகர்ண அப்படின்னு சொல்லிட்டு அடிச்சுட்டு போயிடுவாங்க. அதனால நீங்கள் ஃபஸ்ட்டு ஞாபகம் வச்சுக்கணும், சங்கல்பம்னா ஏம். அந்த ஏமை வந்து எப்படி பண்ணுவாங்கன்னா, டைமோட ஓர்டெக்ஸை ஓப்பன் பண்ணி உங்களுடைய பர்சனல் ஓர்டெக்ஸோட கனெக்ட் பண்ணி என்ன விஷயத்துக்கு நீங்கள் மேனிஃபெஸ்ட் பண்ண போறீங்கன்றத தெள்ள தெளிவாக ஸ்டெப் பை ஸ்டெப்பு எழுதுறது தான் சங்கல்பம். ஸோ அந்த சங்கல்பத்தை நாங்கள் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக இப்போ எப்படின்றது வரப்போகிற வீடியோவில் நான் சொல்கிறேன். அதனால் நீங்கள் ஆச்சரியமாக பார்க்கலாம். நிறைய பேருக்கு இது தெரியாது. இதை கேட்டிங்கன்னா ஆமாம் ஆமாம் அப்படின்ற மாதிரி இந்த வடிவேல் ஸ்டைலில் ஏய் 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 அப்படின்னு அந்த சூனா பானா மாதிரி ஏமாத்துறதுன்றது வந்து வைத்து கொண்டு இருக்கிறாங்க. ஏன்னா படிக்கலை, புக்கு அவைலபிளாக இல்லை, எங்கே இருக்கும்னு தெரியல, ஈஸிலி அவைலபிள் இல்லை, அதை வந்த சன்னியாசிகளும் போடல. அதனால வெள்ளை தாடி வச்சுட்டு இருக்கிறவன் எல்லாம் இன்டெலிஜென்ட்டுன்னு இது ஒரு முட்டாள்தனமான வியூவில் இவங்கெல்லாம் இருக்காங்க. பாருங்க.